அளித்திருக்கிறார். கிட்னி திருட்டு விவகாரத்தில் வழக்கு
படி ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை, ஸ்பெஷல் இன்வெஸ்டிகேட்டிங் டீம் SIT என்று சொல்லப்படுகிற ஒரு சிறப்பு புலனாய்வு குழுவை அமைக்கப்பட்டு மேற்படி விசாரணை புலனாய்வு குழுவினால் இன்றைக்கு நடைபெற்று வருகிறது. அதன் அடிப்படையில் தான் 2 பேர் கைது செய்யப்பட்டிருக்கிறார்கள். இதோடு மட்டுமல்லாது அரசு அலுவலர்கள் யாரெல்லாம் இதில் தவறுதலாக இந்த ஆவணங்களை சரிபார்க்காமல் ஒப்புதல் அளித்தார்களோ அவர்கள் மீதும் துறை ரீதியான நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்கின்ற வகையில் மதுரை மருத்துவமனையைச் சேர்ந்த நிர்வாக அலுவலர் ஒருவர், இளநிலை நிர்வாக அலுவலர் ஒருவர், அலுவலக கண்காணிப்பாளர் 2 பேர், இளநிலை உதவியாளர் ஒருவர், உதவியாளர் ஒருவர், தட்டச்சர் ஒருவர் என்று 7 பேர் மீது துறை ரீதியான நடவடிக்கை மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. இப்படி மாண்புமிகு தமிழ்நாட்டின் முதலமைச்சர் அவர்கள் தவறு என்று எங்கே நேர்ந்தாலும் உடனடியாக கண்டறிந்து தகுந்த நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று உத்தரவிட்டதன் அடிப்படையில் இந்த வகையிலான நடவடிக்கைகள் மேற்கொள்ளப்பட்டிருக்கிறது. அதோடு மட்டுமல்ல, இந்த குழு ஏற்கனவே சொல்லியிருப்பதைப் போல இது மாதிரியான ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கும் அரசு பல்வேறு முயற்சிகளை மேற்கொண்டு வருகிறது. திரு அருள் அவர்கள் சொன்னதைப் போல பொருளாதார ரீதியான வளர்ச்சி ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களுக்கு ஏற்படுத்துவதற்குரிய நடவடிக்கைகளை இந்த அரசு ஏற்கனவே செய்திருக்கின்ற காரணத்தினால்தான் பொருளாதார வளர்ச்சியில் ஒரு 14 ஆண்டுகளுக்கு பிறகு இரட்டை இலக்க வளர்ச்சியாக இன்றைக்கு தமிழ்நாட்டில் 11.19 என்கின்ற வகையில் பொருளாதார வளர்ச்சியும் தனிநபர் வருமான வளர்ச்சியும் அதிகரித்து இந்தியாவுக்கே தமிழ்நாடு முன்மாதிரியாக இருந்து கொண்டிருக்கிறது. எனினும் ஏழ்மை நிலையில் இருக்கிற மக்களின் அந்த அவர்களுக்கு இருக்கிற அந்த பாதிப்பு உணராமல் செய்யப்படுகிற இந்த காரியங்களுக்கு சட்டப்பூர்வமான நடவடிக்கைகள் என்பதையும் கடந்து விழிப்புணர்வை ஏற்படுத்துவதற்கு அரசு முயன்று கொண்டிருக்கிறது என்பதை தங்களின் வாயிலாக இன்றைக்கு இந்த கவன ஈர்ப்பு தீர்மானத்தை தந்திருக்கிற மாண்புமிகு பேரவை உறுப்பினர்களுக்கு பணிவோடு தெரிவித்துக் கொள்கின்றேன்.
அரசினர் சட்ட முன்வடிவுகள் அறிமுகம் செய்தல் 2025ஆம் ஆண்டு தமிழ்நாடு டாக்டர் அம்பேத்கர் சட்ட பல்கலைக்கழக திருத்தச் சட்ட முன்வடிவு. மாண்புமிகு நீர்வளத்துறை அமைச்சர் அவர்கள்.
கிட்னி திருட்டு விவகாரத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமியின் புகாருக்கு அமைச்சர் மா. சுப்பிரமணியன் விளக்கம் அளித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கிட்னி திருட்டு விவகாரத்தில் வழக்கு பதிவு செய்யப்பட்டிருக்கிறது என்று எடப்பாடி பழனிசாமியின் புகாருக்கு மா. சுப்பிரமணியன் விளக்கம் அளித்திருக்கிறார். முக்கிய செய்தியாக பார்த்து வருகிறோம். கிட்னி திருட்டு விவகாரத்தில் மருத்துவமனைகள் மீது அரசு நடவடிக்கை எடுக்கவில்லை என்று எடப்பாடி பழனிசாமி குற்றச்சாட்டு தெரிவித்திருந்த சூழலில் கிட்னி திருட்டு விவகாரத்தில் புகார் தெரிவிக்கப்பட்டிருக்கிறது என்றும் அமைச்சர் மா. சுப்பிரமணியன் தெரிவித்திருக்கிறார்.
இடைவேளைக்கு பிறகு செய்திகள் தொடரும். இணைந்திருங்கள் News7 தமிழோடு.